எல்லாம் அந்த பகுதியில் இருக்கிற டியூக் என்பவர் நம்ம ஊர் கவுன்சிலர்களை போல அல்லது எம்எல்ஏக்களை போல என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அவர் மாதத்திற்கு ஒரு முறை அந்த பெட்டியை திறந்து பார்ப்பார்கள். அந்த பகுதியில் யார் பொதுமக்களை மிக அதிகமாக எரிச்சலூட்டி இருக்கிறார்கள் என்று பார்த்து அவரை தனியாக அழைத்து, இந்த மாதம் நீ அதிகமாக எல்லோரையும் எரிச்சலூட்டி இருக்கிறாய், இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு உன்னை பொறுக்கவில்லை, உன்னிடம் இருக்கிற குறைபாடுகள் என்ன என்பதை நீ புரிந்து கொண்டு உன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர்களை அறிவுறுத்தி அனுப்புவார்கள். மீண்டும் அந்த பெயர் அந்த பெட்டியில் வருகிற போது அவருக்கு என்ன தண்டனை தரலாம் என்று அவர்கள் யோசிப்பார்கள். ஆகவே அந்த பிளாக் பாக்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த கருப்பு பெட்டியில் யாரெல்லாம் அந்த பகுதியில் எரிச்சல் ஊட்டுகிறார்களோ அவர்கள் பெயரை எழுதி கொள்ளலாம் என்றும் அவர்கள் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு என்றும் ஒரு நிலை இருந்தது. அப்போது பெர்னாட் ஷா ஒரு நாள் அந்த வழியாக வந்து கொண்டிருக்கிற போது ஒரு பெரியவர் ஒருவர் வருகிறார். தம்பி, எனக்காக ஒரு உதவி செய்ய முடியுமா என்று கேட்கிறார். அவரும் சரி என்கிறார். நான் ஒரு பெயரை சொல்கிறேன், ஒரு காகிதம் தருகிறேன், அதை எழுதி அந்த பெட்டியில் போட வேண்டும் என்று சொன்னபோது அந்த பெரியவரிடம் பெர்னாட் ஷா என்ன பெயர் என்று கேட்கிறார். பெர்னாட் ஷா என்று அந்த பெரியவர் சொல்கிறார். பெர்னாட் ஷாவுக்கு தூக்கி வாரி போட்டு விடுகிறது. எதற்காக பெர்னாட் ஷாவுடைய பெயரை போடுகிறீர்கள், பெர்னாட் ஷாவை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டபோது, அந்த நாயை நான் பார்த்ததே இல்லை என்று அந்த பெரியவர் சொல்லியிருக்கிறார். சரி, அவருக்கு உங்களுக்கு ஏதாவது ஊறு செய்திருக்கிறாரா என்று கேட்டபோது, அவன் எதுவும் எனக்கு செய்யவில்லை, நான் அவனை பார்க்கவும் இல்லை, ஆனால் எந்த நேரமும் அவனை பற்றியே எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், பத்திரிகைகளில் எல்லாம் அவருடைய பெயர் தான் வருகிறது, தொலைக்காட்சியில் அவருடைய முகம்தான் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள், அதனால் அவன் மீது எனக்கு எரிச்சல், அந்த பெயரை எழுதி போடுங்கள் என்று சொன்னாராம். இதிலிருந்து ஒன்று புரிகிறது, மிக அதிகமாக பெயர் பிரபலமாவது கூட ஒரு எரிச்சலை ஏற்படுத்துகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதிகமான விளம்பரங்கள் இருப்பது என்பது ஆபத்து என்பதை உணர்ந்தவன் நான். அதன் காரணமாகத்தான் நான் வங்கியில் பணியாற்றுகிற போது கூட ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற போது எங்கள் உயர் அதிகாரிகள் கலந்து கொள்வார்கள். இருக்கிற ஐயா சம்பத் அவர்கள் இருக்கிறார்கள், டெப்டி மேனேஜிங் டைரக்டராக இருந்து ஓய்வு பெற்றவர். அவரை போல ஒரு எளிமையான ஒரு மனிதரை உலகத்தில் பார்க்க முடியாது. எழுந்து சொல்லுங்க சார், அவருக்கு ஒரு கரவொலி கொடுத்து நாம் பாராட்ட வேண்டும். அவர் அந்த பதவியில் இருக்கிற போது மிக எளிமையான மனிதர், இப்போது அதை விட எளிமையாக இருக்கிறார். அந்த நல்ல மனிதர். ஆனால் அந்த புகைப்படங்கள் வங்கியில் எங்கள் அதிகாரிகளோடு இருக்கிற போது நான் அந்த படத்தில் நிற்பதில்லை, ஓரமாக நின்று விடுவேன். ஏனென்றால் அந்த புகைப்படம் செய்தித்தாள்களில் வருகிற போது பிரபலமான எழுத்தாளர், கவிதை ஒரு ஆசிரியர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அருகில் இருக்கிறார்கள் என்று 40 ஆண்டிலிருந்து எனக்கு ஆரம்பம். இவன் சென்னையில் இருப்பதால் தானே இந்த பிரபலம் என்று என்னை செங்கல்பட்டுக்கோ அல்லது கன்னியாகுமரிக்கோ மாற்றி விட்டார். ஆகவே அடக்கமாக இருப்பது மிகவும் நல்லது என்பதை நான் அன்றிலிருந்தே புரிந்திருக்கிறேன். ஆகவே நம்முடைய பிரபலம் என்பது முக்கியம் என்பதை காட்டிலும் நம்முடைய படைப்புகள் மிக முக்கியம். அந்த வகையில் பிரபலமாகவே ஆகாமல் நிறைய எழுத வேண்டும், நிறைய புகழை பெற வேண்டும். எல்லாம் சேர்ந்த பிறகு சேர்த்து வைத்து வங்கியில் அத்தனை இருப்புகளும் இருக்கிற போது இப்போது நாம் சொல்லிக் கொள்ளலாம், நான் மிகப்பெரிய ஒரு எழுத்தாளன் என்று. அந்த வகையில் நீங்கள் எழுதுகிற காலத்திலேயே உங்களுக்கு பிரபலம் வேண்டும் என்று ஆசைப்படாதீர்கள் என்கிற செய்தியை மட்டும் சொல்லி, உங்களுக்கு பிரபலமே வேண்டியதில்லை. நீங்கள் எழுதுகிற எழுத்தும் நீங்கள் பேசுகிற பேச்சும் நீங்கள் நடந்து கொள்கிற விதமும் உங்களுக்கு ஒரு பிரபலத்தை ஏற்படுத்தும். அதை தவிர வேறு எந்த வகையிலும் பிரபலத்தை நாம் ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்பதால்தான் நான் அந்த அனுபவத்தை புரிந்திருக்கிறேன். அந்த வகையில் இந்த அமைப்பு மிக அந்நியோன்யமான அமைப்பு, எளிமையான அமைப்பு, மிதமாக பழகுகிறவர்கள் இருக்கிற அமைப்பு. இந்த அமைப்பை என்னுடைய அன்பு சகோதரர்கள் தொடங்கி தொடர்ந்து நடத்துகிறார்கள் என்பதில் எனக்கு எப்போதும் மகிழ்ச்சி. உரத்த சிந்தனை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது என்பது எனக்கு கிடைத்திருக்கிற ஒரு பெரிய பேராக கருதுகிறேன். பல்வேறு அமைப்புகள் தோன்றி இருக்கின்றன. தோன்றிய நாட்களிலேயே அது துலங்காமல் நின்று போயிருக்கின்றன. ஆனால் உரத்த சிந்தனை நிகழ்ச்சி மட்டும்தான் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு பத்மினி பட்டாபிராமன் போன்றவர்களும் அருமை சகோதரர்கள் அத்தனை பேரும் துணை இருக்கிறார்கள். பாலா போன்றவர்கள் எல்லாம் துணை இருக்கிறார்கள். பாலாவை பார்க்கிற போதெல்லாம் எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கும். அந்த இளமையை அவர் எங்கே காத்திருக் கொண்டிருக்கிறார் என்று தெரியும். அந்த கஷாயமா அந்த இது எங்கே, லேகியம் எங்கே, அந்த லேகியம் எங்கே, இளமை தருகிற லேகியம் எங்கே கிடைக்கிறது என்று நான் கேட்டு கேட்டு பார்க்கிறேன், நான் தருவதில்லை. அதே போல அமுதா பாரதசுடைய ரகசியம் என்ன என்பது எனக்கு தெரியும். அவருடைய தலைமை பண்பு என்ன என்பது எனக்கு தெரியும். அதுதான் அவருடைய இளமை ரகசியம் என்பது எனக்கு தெரியும். ஆகவே எல்லோரும் இளமையாக உணர்வோம். இலக்கியம் நம்மை இளமையாக வைத்திருக்கிறது, குதூகலமாக வைத்திருக்கிறது என்பதாக சொல்லி, எது இனிமை என்றால் இலக்கியம்தான் இனிமை. எது இலக்கியம் இனிமை என்றால் நட்புதான் இனிமை. இந்த நட்பையும் இலக்கியத்தையும் வளர்த்து வருகிற உரத்த சிந்தனை ராம் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.